ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, கந்த சஷ்டி வந்து அக்டோபர் 22ஆம் தேதி வர இருக்கு இல்லையா, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் இது ரிலேட்டடாக 3 வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதை போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். அதில் வந்து 48 நாள் விரதம் இருக்கிறது எப்படி, எப்படிலாம் விரதம் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு அதில் போட்டிருப்பேன்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். கந்த சஷ்டி விரதத்தை வந்து யார் வேணும்னாலும் வந்து கடைபிடிக்கலாம் அப்படின்னாலும் அதற்குன்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. கந்த சஷ்டி வந்து 7 நாட்கள் வந்து விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் கூட விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா 21 நாட்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா 48 நாட்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். மாலை போட்டுட்டு 48 நாட்கள் வந்து விரதம் இருப்பாங்க. அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிடாம அந்த ஒரு விரதம் கடைபிடிப்பாங்க. 21 நாள் வந்து நார்மலாக அதுவும் நான்வெஜ் சாப்பிடாம ரொம்பமாக சுத்தமாக இருந்து விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். 6 நாளுங்கிறது வந்து பால் பழம் விரதம் எடுத்துப்பாங்க. இல்லைன்னா இளநீர் விரதம் எடுத்து விரதம் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா மிளகு விரதம் வந்து இருப்பாங்க. ரொம்ப கடுமையான விரதமே மிளகு விரதம் தான். இந்த மாதிரி எந்த விரதம் வந்து அவங்களால இருக்க முடியுமோ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க.
கந்த சஷ்டி விரதம் அப்படின்னாவே வந்து முருகப்பெருமானோட அருளை வந்து பெறுவதற்கும் வாழ்க்கையில் ஏற்படும் பலவிதமான துன்பங்கள்லேருந்து விடுபடுறதுக்கும் இருக்கப்படுறது தான் கந்த சஷ்டி விரதம்னு சொல்லுவாங்க. அதாவது அசுரர்களை வந்து அழிக்கிறதுக்காக சிவபெருமான் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட நெருப்பு பொறியிலிருந்து பிறந்த குழந்தை தான் வந்து முருகப்பெருமான்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் அவர் வந்து சூரனை வெற்றி கொண்டு தேவர்களை காத்தருளிய கந்தசஷ்டி காலத்தில் விரதம் இருந்து வழிபட்டோம்னா தீராத வினைகள் வந்து தீரும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் நீங்கிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, குழந்தை வர வேண்டி இருக்கிறவங்களும் சரி, இந்த விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்குங்கிறது நம்பிக்கை.
தொழிலில் வந்து முன்னேற்றம் இல்லைனாலும் சரி, இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைக்கும் வந்து நம்ம இந்த கந்த சஷ்டி விரதத்தை வந்து நம்ம கடைபிடிக்கும் போது ரொம்ப ரொம்ப வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த விரதத்தை வந்து நம்ம கடைபிடிக்கும் போது நாம் நினைக்கிற நியாயமான வேண்டுதலை வந்து கடவுள் வந்து நிச்சயமாக நடத்தி வைப்பாருங்கிறது வந்து ஐதீகம். அதனால தான் வந்து கந்த சஷ்டி விரதம் வந்து நிறைய பேர் வந்து கடைபிடிப்பாங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் வந்து தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டின்னு இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாலும் ஒரு வருஷத்துக்கு உண்டான பலன்கள் வந்து கிடைக்கும். அது வந்து செய்யாதவங்க வந்து இந்த மாதிரி மகா கந்த சஷ்டி வரப்போ வந்து நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். கந்த சஷ்டி விரதத்து போது நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கந்த சஷ்டி ஆரம்பம் ஆனதுக்கப்புறம் சூரசம்ஹாரத்திற்கு மறுநாள் நடைபெறும் முருகன் திருக்கல்யாணம் வரைக்கும் மிக எளிமையான சைவ உணவை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கலாம். அதாவது கொஞ்சம் மட்டும் சாப்பிட்டுட்டு ஒரு வேளைக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு மீதி 2 வேளைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அவங்க அவங்க விரதம் இருக்கும்போது ஒரு வேளை சாப்பிட்டுட்டு மீதி 2 வேளை விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் பழ விரதம் மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கலாம் அந்த 6 நாட்கள் மட்டும்.
அப்படி இருக்கும்போது நம்ம வந்து முருகப்பெருமானோட சிந்தனையிலே நம்ம வந்து விரதம் இருக்கணும். அதே மாதிரி வேல்மாறல் இதெல்லாம் வந்து கந்த சஷ்டி கவசம் இதெல்லாம் வந்து நம்ம படிக்கணும். கண்டிப்பாக பாராயணம் செய்யணும். இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிற நினப்பு நம்மக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் வந்து அந்த நோன்பு கயிறு மாதிரி கட்டுவாங்க. அது கட்டுறதுனால வந்து நம்ம விரதம் இருக்கோம் அப்படிங்கிறது அது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி கட்டுவாங்க. எதுக்கும் வந்து மறக்கக்கூடாது, நம்ம முருகனே நினச்சிட்ருக்கணும் அப்படிங்கிறத வந்து அதை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் அந்த கயிறு வந்து கட்டுறது. விரதம் இருக்கிறவங்க வந்து பச்சை தண்ணியில் வந்து தினமும் 2 நேரம் வந்து குளிச்சுட்டு வீட்டில் இருக்க முருகப்பெருமான் படத்துக்கு வந்து பூ வச்சுட்டு தீபம் ஏற்றி கற்பூரம் காட்டி வழிபாடு செய்யணும். அதாவது பச்சை தண்ணி யாரெல்லாம் அவங்களால முடியுமோ அவங்க குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா சுடு தண்ணியில் வந்து குளிச்சிக்கலாம். காலையிலையும் சாயந்தரமும் 2 வேளை வந்து குளிக்க முடியலனாலும் கண்டிப்பாக ஒரு வேளை வந்து குளிக்கலாம். குளிச்சுட்டு அதே மாதிரி தலை குளிக்கிறது வந்து டியூஸ்டேவும் ஃப்ரைடே வந்து குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா டெய்லியுமே குளிக்க முடியுங்கிறவங்க வந்து 2 நேரமும் குளிக்கலாம். இல்லை ஒரு டைமாவது குளிச்சுட்டு நம்ம வழிபாடு செய்யலாம். 2 நேரமும் கண்டிப்பாக வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதே மாதிரி சஷ்டியில் 7 நாட்களும் பக்கத்தில் இருக்க முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு நம்ம தரிசனம் செஞ்சுட்டு கந்த புராணத்தை வந்து நம்ம கேட்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி கோயில் இருக்கிறவங்க வந்து நம்ம போயிட்டு தரிசனம் செய்யலாம். இல்லாதவங்க வந்து வீட்டிலே வந்து காலையிலையும் மாலையிலையும் நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு பூ போட்டு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அது நெய் தீபம் போட்டு வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கந்த சஷ்டி விரதம் நடக்குது இல்லையா, அந்த 7 நாளும் வந்து விரதம் இருக்க முடியாதவங்க வந்து சூரசம்ஹாரம் நடக்கும் இல்லையா, அன்னைக்கு நாள் மட்டும் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இருக்கணும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அந்த ஒரு நாள் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எதுவுமே சாப்பிடாம தண்ணி மட்டும் குடிச்சிட்டு நம்ம விரதம் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நினச்சது நடக்குங்கிறது நம்பிக்கை. 6 நாள் வந்து முடியாதவங்க அந்த ஒரு நாள் மட்டும் சாப்பிடாம இருந்துக்கலாம். அதே மாதிரி நைட்டில் வந்து நம்ம படுக்கும்போது வந்து பெட்டில் வந்து படுக்கக்கூடாது, தனியாக தான் படுக்கணும். அதாவது பெட்ஷீட் போட்டு கீழே தான் படுக்கணும். சஷ்டி விரதம் இருக்கிறவங்க வந்து தினமுமே வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி படிக்க முடியாதவங்க வந்து எப்போவுமே நம்ம மனசில் வந்து அந்த விரதம் டைமில் வந்து முருகனை நினச்சிட்டு ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தையும் முருகாங்கிற திருநாமத்தையும் நம்ம உச்சரித்தபடியே வந்து இருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம இருக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த நம்ம என்ன வேண்டுதல் நினச்சி நம்ம வந்து இந்த விரதம் இருக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்குங்கிறது ஐதீகம். இப்போ வரைக்கும் வந்து சஷ்டி விரதம் வந்து என்னென்னலாம் அந்த டைமில் வந்து நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருக்கேன். என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்லி முடிச்சிருக்கேன். இப்போ வந்து சஷ்டி விரதம் இருக்கிறவங்க வந்து என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். சஷ்டி விரதம் இருக்கும் நாட்களில் வந்து எக்காரணம் கொண்டும் அசைவ உணவு வந்து சாப்பிடவே கூடாது. நான்வெஜ் வந்து சாப்பிடவே கூடாது. அது 48 நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, 21 நாட்கள் இருந்தாலும் சரி, 6 நாட்கள் இருந்தாலும் சரி, ஒரு நாள் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக அது சாப்பிடாம நம்ம விரதம் இருந்து வழிபாடணும்.
அதே மாதிரி நம்ம கோபமாகவோ ஒரு மனசில் எதையோ நினச்சிக்கிட்டோ, அதாவது யாரையும் திட்டவோ இந்த மாதிரி வந்து நம்ம விரதம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம மனசில் எந்த ஒரு கெட்ட நெகட்டிவ் வைப்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வந்து நம்ம விரதம் இருக்கணும். அதே மாதிரி ஒரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக மௌன விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகமாக பேசுகிறத வந்து நம்ம தவிர்த்துக்கணும். நம்ம மனசில் வந்து முருகப்பெருமான் சிந்தனை வந்து நம்ம இருக்கணும். எப்போவுமே முருகனே நினச்சிட்டு நம்ம ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டு நம்ம வந்து விரதம் இருக்கணும். அதே மாதிரி விரதம் இருக்கும் நேரத்தில் வந்து கண்டிப்பாக பகலில் தூங்கவே கூடாது. காலையிலையும் வந்து லேட்டாக எந்திரிக்கக்கூடாது. ரொம்ப நேரம்னா அதாவது ஒரு 6 மணிக்குள்ளேயே வந்து எந்திரிச்சிடணும். அதே மாதிரி பகலில் கட்டாயம் வந்து தூங்கவே கூடாது விரதம் இருக்கும் நேரத்தில் மட்டும். இந்த மாதிரிலாம் வந்து நம்ம விரதம் இருக்கும்போது கடைபிடிக்கும் போது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து பகலில் வந்து தூங்குறத நம்ம தவிர்த்துட்டு காலையிலையும் வந்து லேட்டாக எந்திரிக்கக்கூடாது. அந்த 6 நாள் இருந்தாலும் சரி, ஒரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, நம்ம சுத்தமாக அன்போடு நம்ம வந்து முருகப்பெருமானை நம்ம வந்து வணங்கி வழிபாடு செய்யணும். நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி கந்த சஷ்டி விரதம் இருக்கும் போது எத்தனை நாள் விரதம் இருந்தீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது நான் என்னெல்லாம் செய்யணும் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நான் எல்லாம் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இந்த மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நம்ம வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு நல்லபடியாக நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு நம்ம விரதம் இருக்கணும். விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். அதே மாதிரி ஒரு சில தடங்கள் வரதா செய்யும். அதையும் மீறி நம்ம வந்து முருகா வந்து நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நினச்சிட்டு அது மாதிரி நம்ம விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். என்னோடய வீடியோஸ் எல்லாருமே பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. அட்லீஸ்ட் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ஒரு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எனக்கு வந்து ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.